உன்னை காதலிக்க தூண்டிய மனம் அதனை உன்னிடம் சொல்லும் வாய்ப்பை தரவில்லை. நீ அருகில் இருந்தபோது இதயம் உருகியது, நீ விலகி சென்றபோது இதயம் உன்னை தேடியது. எதுக்கு தெரியுமா? உங்களுடைய அதிபதி காதலிக்கு உரியவர், உங்களுடைய அதிபதி அன்புக்கு உரியவர், உங்களுடைய அதிபதி மோகத்துக்கு உரியவர், உங்களுடைய அதிபதி தாகத்துக்கு உரியவர், உங்களுடைய அதிபதி ஒரு செயலை செய்வதற்கு கர்மமே கண்ணாக இருக்கக்கூடியவர். அழகு, அழகுன்னா விபத்து, அழகுன்னா ஆபத்து. அப்ப அழகா இருக்கக்கூடாது. என்ன பண்றது? சுக்கிரனை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோமே, அப்ப அழகாத்தான் இருக்கணும். அப்ப அந்த வார்த்தையை நான் சொல்லத்தானே வேணும். நேயர்களே, பன்னெண்டு ராசிக்கும் ரிஷப ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு. ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதன், பயப்படாதீங்க, உங்க ராசிநாதன் சுக்கிரன் எல்லா சுகத்தையும் கொடுக்கக்கூடியவன், எல்லா வளத்தையும் கொடுக்கக்கூடியவன். அதனாலதான் உங்க ரிஷபராசியை வச்சுதான் நான் வந்து சுகமான ஆண்டாக கூட உங்களுக்கு நான் தலைப்புல கொடுத்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு? நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய உன்னதமான உயர்வான ஆண்டாக இருக்கும். இதுவரைப்பட்ட கஷ்டம், இதுவரைப்பட்ட துன்பம், இதுவரைப்பட்ட துயரங்கள் எல்லாத்தையும் தவிடுபடியாக்கி தடையை நீக்கி உயர்த்தி கொடுக்கக்கூடிய ஆண்டு ரிஷப ரிஷபராசிக்கு. உங்களுடைய ராசிக்கு இப்போதே உங்களுடைய ராசிக்கு குரு உங்க வீட்டுல இருக்கிறார். என்னைக்குமே குரு வீட்டுல இருக்கும்போது சுப பலனை குறைச்சு கொடுப்பார். அவருடைய பார்வை பலன் அதிகமா இருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி, தர்ம கர்மாதிபதி, நல்லா கேட்டுக்கங்க, தர்ம கர்மாதிபதி சனீஸ்வரர் எங்க போறாரு பாருங்க. இப்பவும் உங்களுக்கு நல்லா இருக்காரு, இப்பவும் உங்களுக்கு தசமத்துல இருக்காரு, இப்போதும் உங்களுக்கு தொழில்ல இருக்காரு, இப்போதும் உங்களுக்கு வலுத்து கொண்டிருக்கின்றார், பத்தில் இருக்கின்றார், பதவியில் இருக்கின்றார், ஜீவனாதிபதியா இருக்கின்றார். இந்த ஜீவனாதிபதி எப்படி மாறுறாரு? லாபாதிபதியா மாறுறார். உங்க ராசிக்கு லாபாதிபதியா மாறுறாரு. அப்ப லாபத்தை கொடுக்கக்கூடியவர் என்ன செஞ்சிருக்கணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கணும்? ரிஷபராசிகளுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டியை கொடுத்திருக்கணும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் முழுவதுமே மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும். மூன்று ராஜகிரக பெயர்ச்சியும் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். நம்பர் ஒன்னு முப்பது மூணுல சனி பெயர்ச்சி. அப்போ உங்களுக்கு உங்களுடைய கிரகம், உங்களுடைய தர்ம கர்மாதிபதி கிரகம் எப்படி போறாரு? லாபாதிபதி போயிறாரு. உங்க ராசிக்கு பதினொன்னுக்கு போயிறாரு. அப்ப கண்டிப்பா அந்த பாவகத்தன்மையை மாத்தாம கொடுத்து ஆகணுங்க.
அப்ப சனி பயிற்சி, அடுத்து குரு பயிற்சி. குரு பயிற்சி எங்க இருக்குது? அடுத்து உங்களுக்கு குரு பயிற்சி எங்க போயிடுறாரு? மிதுனத்துக்கு போயிடுறாரு. அப்ப மிதுனத்துக்கு போகும்போது உங்களுடைய உங்களுடைய ராசிக்கு எங்க போறாரு? ரெண்டுக்கு போயிடுறாரு. பாருங்க, உங்க ராசிக்கு ரெண்டுக்கு போயிடுறாரு. அப்ப ரெண்டுக்கு போகும்போது என்ன ஆகும்? ரெண்டாம் இடத்த பாவகத்தன்மையை உங்களுக்கு கொடுத்தாகணும். அப்ப தன லாபாதிபதியா மாறிடுறாரு. அப்ப உங்க ராசி எப்படி மாறுது? தன லாபாதிபதியா மாறுறாரு. அப்ப போ சரியா போச்சுங்களா? அடுத்து வாங்க, ஒரு முக்கியமான பயிற்சி இருக்குது. அடுத்து ராகு கேது பயிற்சி. அப்ப ராகு கேது பயிற்சி உங்க பயிற்சிக்கு எங்க இருக்காரு? ராகு கேது பயிற்சி உங்களுக்கு தசமத்துக்கு பத்துக்கு வந்துடுறாரு. மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வந்திருக்காரு. அப்ப இதை விட சிறப்பு ரிஷபராசிக்கு நீ சொல்லணுமா? நீ சொல்லணுமா? உங்களுக்கு உங்க ஜனன ஜாதகத்தை மட்டும் கவனித்துக் கொண்டால் கண்டிப்பாக இந்த ஆண்டுல வரக்கூடிய ராஜகிரகத்தை வரக்கூடிய சனி பயிற்சியும் சரி, குரு பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சியும் சரி, மிக அற்புதமான ஆண்டாக அமையும் என்பதை மாற்று கருத்து இல்லை. என்ன செய்யணும்? உங்க தொழிலை செய்யணும். நீங்க போய் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடாது. நீங்க போய் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடாது. உங்களுக்கு என்ன தொழில் இருக்குது? பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், பேக்கரி சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், பேக்கரி சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், ஸ்வீட்டு சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், நாட்டியம், நாடகம், பாட்டு, இசை, மீடியாக்கள், அது எப்படி வருது? அது உங்களுடைய ஜீன்ல இருந்து வருது, உங்க பிறப்புல இருந்து வருது. அதுதான் எல்லை இல்லாத மகத்துவமானது. ரிஷபராசி நேயர்களுக்கு இவ்வளவு நாள் பட்டினியும் பசியும் காயத்தோடும் வேகத்தோடும் உணர்ச்சியற்ற தன்மையில இருந்தீங்க. இன்னைக்கு உணர்வுபூர்வமான தன்மைக்கு வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு உணர்வு போன தன்மைக்கு வந்திருக்கிறீங்க. அப்படி வரும்பொழுது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய ஆண்டு. காற்று உள்ள போதை தூற்றிக்கொள்ளுங்கள், காற்று உள்ள போதை தூற்றுக்கொள்ளுங்கள். நீங்க அதுல மாற்று கருத்து இல்லை, அதுல நீங்க மறந்துடாதீங்க. நிச்சயமாக உங்கள் தொழில், உங்களுக்கு வேண்டிய தொழில், அதுல மட்டும் நீங்க செஞ்சுட்டு கண்டிப்பாக உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த நேரத்துல பதினைந்து வயசா இருந்தாலும் நல்ல படிப்பு, முப்பது வயசு நல்ல திருமணம், நாற்பது வயசு குழந்தை பாக்கியம், நல்ல வியாபாரம், நல்ல கமர்ஷியல், எல்லா தொழிலுக்கும் உகந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ரிஷபராசிக்கு. உங்களுடைய ரிஷபராசியில இருக்கக்கூடிய மூணு பயிற்சியும் செல்வத்தை கொடுக்கக்கூடியது, மூணு பயிற்சியும் ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியது, மூணு பயிற்சியும் மிக சிறப்பை கொடுக்கக்கூடியது, எல்லா மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடியது. உங்க தசாபுத்தி மட்டும் பார்த்துக்கோங்க. அதையும் சொல்லிடுறேன். ரிஷபராசிக்கு நடக்கும் பொழுது சூரிய திசையில சுக்கிர புத்தியும், சுக்கிர திசையில சூரிய புத்தி நடந்தால் அட்டமாதிபதி அது அவங்க நடந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. அட்டமாதிபதியா நடந்துடக்கூடாது, சந்திராஷ்டமம் நடந்துடக்கூடாது, எட்டுல போய் நடந்துடக்கூடாது, எட்டுக்குரிய சுக்கிரன் சூரிய புத்தியில நடந்துடக்கூடாது, எட்டுக்குரிய சூரியன் சுக்கிர புத்தியில நடந்தக்கூடாது. அதுதான் உங்களுக்கு மைனஸ், வேற எந்த மைனஸ் வராது. கண்டிப்பாக கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது, அதுல கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது, ரோகிணி இருக்குது, மிருகசீரிடம் இருக்குது. அப்ப கார்த்திகை முதல் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். அப்ப கார்த்திகையில் இருக்கும்போது மேற்கொண்ட மேசராசிக்கு எந்தெந்த தெய்வங்களை சொன்னனோ, கிருத்திகை ரிஷபராசி நேர்களுக்கு கிருத்திகை விரதம் நிறைய இருக்கும். ரிஷபராசி நேர்களுக்கு கிருத்திகை விரதத்துக்கும் ரிஷபத்துக்கு மிகவும் சம்பந்தம் இருக்குது. எப்படி சம்பந்தம் இருக்குது? அங்கதான் பிரதோஷ வழிபாடு வருது, அங்கேதான் அபிஷேகத்துக்குரிய அதிகாரி வர்றாரு, அங்கேதான் உங்களுக்கு எல்லாமே வருது. அப்ப பிரதோஷ வழிபாடு ரிஷபராசிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறது கிருத்திகை நட்சத்திரக்காரவங்க. அதுக்கடுத்து ரோகிணி. ரோகிணி சொல்லவே வேண்டாம். ஏற்கனவே நான் அழகை பத்தி தான் முதல்ல டைட்டிலே கொடுத்தேன். அப்ப ரோகிணிக்கு உரியவங்க நிச்சயமாக ஒரு மறு இல்லாம இருக்காது. அவங்களுடைய முகத்துல ஒரு மறு கண்டிப்பா சாமுத்திரிகா லட்சணம் இல்லாம இருக்காது. இல்லைன்னா அது வேற ராசிக்கு போயிடும். அப்படிப்பட்ட ரோகிணி நட்சத்திரக்காரவங்களும் கண்டிப்பாக திங்களூர் போங்க, திருப்பதிக்கு போங்க, திங்களூர் போங்க, சென்னை பக்கத்துல இருக்கிற சோமங்கலம் போங்க, குஜராத்தில் இருக்கிற சோமங்கலம் இருக்குது. அப்ப சந்திரன் சம்பந்தப்பட்ட எல்லா தலங்களையும் உங்க ராசி கேட்ட வயதுக்கேற்றவாறு வழிபாடு செய்தால் ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயமாக நல் உங்க கேண்டீன், உங்களுக்கு வேண்டிய கேண்டீன், உங்களுக்கு வேண்டிய ஜவுளி, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். அப்படிப்பட்ட தொல்லை பஞ்சா உச்சத்து என்ன நல்ல நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து மிருகசீரிசம். மிருகசீரிசம் முதல் முருகனுடைய வழிபாடு பண்ணிக்கோங்க, முருகனுடைய வழிபாடு பண்ணிக்கோங்க. நிச்சயமாக சுக்கிர திசை உங்க அதிகாரி சுக்கிரன் தான் உங்க ஓனர். கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்களுக்கு மேக்சிமம் எப்போதுமே வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. வெள்ளையை எப்போதுமே பயன்படுத்துங்க. அந்த மினிஸ்டர் மினிஸ்டர் வெள்ளை நிறம் சொல்றாங்கல்ல, அந்த வெள்ளை உங்களுக்கு தான். கடகத்துக்கு வெள்ளை தான், கடகத்துக்கு வெள்ளை தான். ஆனா துலாமுக்கும் ரிஷபத்துக்கும் மினிஸ்டர் ஆஃப் வெள்ளை அஃபர்ஸ், அந்த வெள்ளையை பயன்படுத்துங்க. இன்னும் மேலும் மேலும் செழிப்பா வருங்க. ஆடை பாதி ஆள் பாதி, உங்களுடைய கல்ச்சர் தான் முக்கியம். அதனால பியூர் வெள்ளையை பயன்படுத்துங்க. அம்பாளுக்கு சுக்கிரனுடைய அம்பிகை அடிப்படை அதிபதி தெய்வம் மகாலட்சுமிக்கு ரெண்டு ஒரு ஆறு வெண்தாமரையை பாதத்துல வைங்க. வெண்தாமரைங்க மலரா சூட்டுங்க. நெய் தீபம் ஆறு தீபம் ஏத்துங்க. அதுல வெள்ளை மொச்சையை போட்டு ஏத்துங்க. வெள்ளை மொச்சையை பற்றி அதில் உள்ள லட்சுமிக்குரிய பாராயணத்தை பண்ணுங்க. சுக்கிரனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை படிங்க. இதெல்லாம் படிச்சு வந்தீங்கன்னா நிச்சயமா அந்த ஓரையிலும் பண்ணுங்க. என்னதான் செவ்வாய் என்னதான் சனி அவங்கவுங்க நாட்கள்ல அவங்களுக்கு உகந்த நாட்கள்ல அவங்க ஓரையில செஞ்சா மிக சிறப்பான நன்மையை பெறலாம். அதுதான் முக்கியம். அப்ப சுக்கிர ஓரையில வெள்ளிக்கிழமையில உங்க பிரார்த்தனை வைங்க. அப்ப வெண்பட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆபரணத்துல வைரத்தை எடுத்துக்கோங்க, வைரத்துக்கு ஈக்குவலானதை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்து கோசாலை கோபூஜை நல்லா பண்ணுங்க. ஒரு வியாபாரத்தை ஆரம்பிங்க, வெற்றியை வருவீங்க. சந்தேகம் வந்து கீழ்கண்ட நம்பருக்கு வாங்க. நிச்சயமாக சிறப்பான ஆண்டாக இருக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.